ஒரு cricket lovers warm welcome to all. Kovai DMK 1.75 lakh டோர்னமெண்ட்டோட first one match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பாய்ஸ் விசஸ் MSCC. இதில் வந்து ஸ்கூல் பாய்ஸ் டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. எம்எஸ்சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் கல்லு இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் சனு இருப்பார். இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் குமரேஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் அரௌண்ட் விக்கெட்லேருந்து. இந்த மேட்ச்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். 8 over match, 4 fielder inside the circle இருக்கணும். Here we go, first ball of the match. First ball நல்ல லைன்ல வந்திருக்காரு. இங்க பீட்டன் டாட் பாலோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்றாரு bowler Kumaresh. Ball number 2, good ball, at the same time good ஷாட்டும் கூட. இங்க கவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்க ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் சனு இப்போ ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால். இங்கே கொஞ்சம் பவுன்சியாக போட்டிருக்காரு சனு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பீட்டன் இருக்காரு. பால் நம்பர் 4, எச் ரன் கான். இங்கே குமரேஷ் அவர் பிக் பண்ணுற ஃபர்ஸ்ட் விக்கெட். ஏர்லியாவே ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க MSCC Palakkad. After the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ராஜு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல ஒரு பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பவுண்டரி ராஜு பேட்லேருந்து பார்க்குறோம். At the end of the first over MSCC 5 for 1 ஆடி இருக்காங்க. இங்கே ரெண்டாவது ஓவர் போட நியூ பவுலர் ரவி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து first one. First பாலே நல்ல லைன், பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டிருக்காரு. இங்கே பீட்டன். பால் நம்பர் 2, இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3, இங்கே நோ பால் சிக்னல் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்டரி. ராஜு அவர் ஃபேஸ் பண்ணுற கடைசி ரெண்டு பாலுமே ரெண்டு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது யூஸ் பண்ணி பாருன்னு பார்க்கலாம். Ball number 3, good shot, goes for ஒரு டெரிஃபிக் ஷாட் மூலியமா மேக்ஸிமம் கன்வெர்ட் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ராஜு. ஃப்ரீ ஹிட் பாலை யூஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இங்கே ஒரு 6 ரன் ஆட் பண்ணுறாரு அவர் டீம் ஸ்கோர் போர்டில். Ball number 4, good shot. இங்கே சென்சிபிள் பிளே. இங்கே ஒரு டிரைவ் ஆடி ஒரு சிங்கிளாக மாத்துறாரு. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ரெண்டாவது ரன்னாக ஓடிட்டு இருக்காங்க MSCC Palakkad. Easy 2 runs கிடைக்குது அவங்க டீம் ஸ்கோர் போர்டில். பால் நம்பர் 5, குட் ஷாட். இங்கே கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Last ball of the second over. அங்கே ஒரு ஃபிளிக் ஆடி இருக்காரு. ஃபைன் லெக் திசையில் ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over 21 for 1 ஆடி இருக்காங்க MSCC Palakkad. ஓவருக்கு 10 ரன் ரன் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட Dhanraj comes into the attack. First one, right arm bowler over the விக்கெட்லேருந்து Dhanraj to Kallu. First one, first பாலே பிஃபோர் லென்த்தில் இழுத்து போட்டிருக்காரு. இங்கே beaten. Ball number 2, good shot. இங்கே புல் ஷாட்ல ஒரு ஃப்ளாட்டாக ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு கல்லு. அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பார்க்குறோம்.
Ball number 3. இங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே சிவலிங்கம் ஃபீல்டர் சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே விக்கெட்ல 3 ரன் ஓடிட்டு இருக்காங்க. Chance for not out signal வந்திருக்கு. அம்பையர் கால். இங்கே ஒரு ரன் மட்டுமே சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க விக்கெட்ல. பால் நம்பர் 4. அங்கே சென்சிபிள் பிளே, நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள் மட்டும் தான் போயிருக்காங்க. Last ball of the third over. அங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. இங்கே லக்கி பவுண்டரினே சொல்லலாம். கீப்பர் தலைக்கு மேலே போயிருக்கு. இந்த 4 ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 35 for 1 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட தன்ராஜ் 14 ரன் கன்சிட் பண்ணிட்டு போயிருக்காரு. இங்கே நாலாவது ஓவர் போட்ட பவுலர் விஜய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. இங்கே Vijay to Raju first one. First பாலே ஒரு கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. Chance for lovely taken. இங்கே காட் அவுட் பால் மூலியமா விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் விஜய். அவர் வந்ததுமே விக்கெட் டேக் பண்ணி கொடுத்துருக்காரு. பவுலர் எண்ட்லேருந்து அது வரைக்கும் கவர் பண்ணி எடுத்திருக்காரு. நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆயிட்டு இருந்துச்சு. பெரிய ஷாட்ஸ் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேன் ராஜுவோட விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்கே செகண்ட் ஒன்று லாஸ் பண்றாங்க MSCC Palakkad. After the wicket loss cycle new batsman Sarath வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். பால் நம்பர் 2. அங்கே அகைன் கேட்சுக்கான வாய்ப்பு. Good taken. இங்கே பேக் டு பேக் விக்கெட்ஸை எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் விஜய். அவர் பிக் பண்ணுற ரெண்டாவது விக்கெட். அவர் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இங்கே தொடர்ந்து 2 விக்கெட்டை அள்ளி கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க MSCC Palakkad. After the wicket loss cycle new batsman Ranjith வந்திருக்காரு. இங்கே ஹேட்ரிக்கான வாய்ப்பு. இந்த டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ஹேட்ரிக் டேக்கராக இருப்பாரான்னு பார்க்கலாம் பவுலர் விஜய். குட் பால். இங்கே பீட்டன். பால் நம்பர் 4. இங்கே லெக் கட் வேரியேஷனில் போட்டிருக்காரு. இங்கே தொடர்ந்து 2 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் விஜய். அவர் போட்ட 4 பாலில் எந்த ரன்னும் கன்சீட் பண்ணாமல் 2 பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. Next one good shot. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். ஸ்லோயரனா கிரவுண்டோட ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Last ball of the fourth over. Good ball. இங்கே ஒரு டிஃபென்ஸ் போய் பாயிண்ட் ரீஜனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over MSCC Palakkad 37 for 3 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட விஜய் 2 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக கூட தெரிவிச்சுக்கலாம். இங்கே அஞ்சாவது ஓவர் போட பவுலர் குமரேஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர், அணிக்கான அஞ்சாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். இந்த பால் இன்டு the பாடி. இங்கே டாட். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். ஸ்லாட்ல இருந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. ஒரு வின்னுக்கும் மண்ணுக்கும் ஷாட்ல ஒரு மேக்ஸிமம். கல்லு அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது மேக்ஸிமம். பால் நம்பர் 4. இங்கே டிஃபென்ஸ் போயிருக்காரு. கவர்ஸில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. மிஸ்ஃபீல்னால ஈஸியாக ரெண்டாவது ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க MSCC Palakkad. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். அங்கே இன்டு the பாடி டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு. 2 ஓவர் போட்ட குமரேஷ் 15 ரன் கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட் டேக் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. At the end of the fifth over 47 for 3 ஆடி இருக்காங்க MSCC Palakkad. ஆறாவது ஓவர் போட்ட பால் விஜய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன்.
குட் பால். இங்கே லெக் கட் வேரியேஷனில் போட்டிருக்காரு. இங்கே பீட்டனாக இருக்காரு பேட்ஸ்மேன். பால் நம்பர் 2. அங்கே பாலுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சிங்கிளாக மாற்றுறாரு பேட்ஸ்மேன் ரஞ்சித். பால் நம்பர் 3. அங்கே edge, chance for good taken. கையில் பட்டு தெரிச்சு சிவலிங்கம் டேக் பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் லாஸ் பண்ணுறாங்க MSCC Palakkad. கல்லு 18 பால்ல 25 ரன் ஆடிந்தார். ஒரு ஃபோரு 2 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. விஜய் பிக் பண்ணுற மூணாவது விக்கெட். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஹிமேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one down the track போயிருக்காரு. இங்கே சான்ஸ் ஃபார் மேக்ஸிமம். ஹிமேஷ் அவர் ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. Terrific shot with the bat. இங்கே ஒரு 6 ரன் அவர் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். ஸ்லாட்ல விழுந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் இங்கே மேக்ஸிமம். ஹிமேஷ் அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமமோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. At the end of the sixth over 61 for 4 ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 10 ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க MSCC Palakkad. 2 over போட்ட விஜய் 16 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி 3 விக்கெட்டை டேக் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஏழாவது ஓவர் போட்ட பிரசன்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து டால் பவுலர்னு சொல்லலாம். Prasanna to Raju first one. Good ball. இங்கே ஃபோர்த் ஸ்ட்ரீம் லைனில் ஃபேஸியாக வந்துச்சு. இங்கே பீட்டனாக இருக்காரு பேட்ஸ்மேன். பால் நம்பர் 2. இங்கே எட்ஜான்னு பார்த்தா இங்கே பீட்டன். இங்கே தொடர்ந்து 2 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு Prasanna. Ball number 3. Good ball. இங்கே அண்டர் the leg வந்திருக்கு. இங்கே தொடர்ந்து 3 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பிரசன்னா. நல்லா பிடிச்சி கொடுத்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். Ball number 4. Good ball, good shot. Flick மூலியமா 2 ரன்னாக மாற்றி இருக்காங்க. இங்கே மிஸ்ஃபீல்ட்னால மூணாவது ரன்னும் மாற்றிட்டு இருக்காங்க. இந்த பால் 3 ரன் ஆடாது. Ball number 5. Good ball. இங்கே கேரக்கருக்கான முயற்சி. ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷனாக ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்கிது MSCC Palakkad போர்டில். Last ball of the seventh over. Good shot. இங்கே நேருக்கு நேராக பவுலர் கைக்கே அடிச்சிருக்காரு. இங்கே நல்ல ஃபீல்டிங். ஒரு சிங்கிள். இந்த சிங்கிள் மூலியமாக இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட பிரசன்னா 6 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒரு கஞ்சத்தனமான பவுலிங்னே சொல்லலாம். At the end of the seventh over 67 for 4 ஆடி இருக்காங்க MSCC Palakkad. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட்ட தன்ராஜ் வந்திருந்தாரு. அவர் போட்ட first ball wide. Again reball வரணும். டவுன் the track போயிருக்காரு. இங்கே ஒரு ஃப்ளிக் மூலியமா ஒரு சிங்கிளாக மட்டும் மாத்துறாங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே ஓவர் த்ரோனால ரெண்டாவது ரன் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுறாங்க MSCC Palakkad. Ball number 3. இங்கே எட்ஜ், சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக குத்து திரும்பவும் அதை ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்கு. இங்கே நான் ஸ்ட்ரைக்கில் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க. ரஞ்சித் அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே அஞ்சாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க MSCC Palakkad. Ball number 5. அங்கே டாப் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன் தன்ராஜ் அவரே போட்டு அவரே டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பவுலிங் எண்ட்லேருந்து ஓடி வந்து கவர் பண்ணி பிடிச்சிருக்காரு. காட்டன் பால் மூலிமா செகண்ட் விக்கெட்டை எடுக்கிறாரு தன்ராஜ். சிக்ஸ்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க MSCC Palakkad. After the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மனு வந்திருக்காரு. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் அங்கே பவுன்ஸியை போட்டிருக்காரு. இங்கே டாட். ஸ்ட்ரைக் ரேன்லேயே ரன் அவுட். இந்த ரன் அவுட் மூலிமா இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings 70 for 7 ஆடி இருக்காங்க MSCC Palakkad. 71 run டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ்க்கு. 48 பாலுக்கு 71 ரன் ஆடணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 71 ரன் டார்கெட் சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பாலர் மனு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பாலர் அரௌண்ட் கார்ட்லேருந்து first one Manu to Sivalingam. Good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே பவுண்டரி. சிவலிங்கம் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. Good shot, good start. Ball number 2 on good ball. இங்கே நல்ல மூவ்மெண்ட் இருந்துச்சு. இங்கே நல்ல லெக்கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார் மனு. பால் நம்பர் 3 அங்கே ரிவர்ஸ் விக்கெட்ல திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். ஒரு மைட்டி ஹிட் மூலியமா மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் சிவலிங்கம். அவர் பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பார்க்குறோம். Ball number 4 again reverse ஹிட்ல திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்டரி. லாஸ்ட் ரெண்டு பால்ல மட்டுமே ஒரு 6 ஒரு 4னு எடுத்துட்டு வந்திருக்காரு சிவலிங்கம். அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது boundary. Ball number 5 good shot. இங்க தூக்கி வெளியவே போட்டாரு ஃபுல் டாஸ் பால. இங்க ஒரு மேக்ஸிமம். சிவலிங்கம் அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது மேக்ஸிமம். இந்த ஓவரில் மட்டுமே 20 ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவரா மாத்திட்டாரு batsman Sivalingam. Last ball of the first over. இங்க டாப் எட்ஜில் போயிட்டு இருக்க chance for good take Manu. Our first wicket எடுத்து கொடுத்துருக்காரு. பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இங்கே விக்கெட் நம்பர் 1 டவுன் ஆகுது. பிளட் நம்பர் 1 எடுத்திருக்காங்க MSCC Palakkad. At the end of the first over 20 for 1 ஆடி இருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ். இங்கே நாசைக்கு இந்த பேட்ஸ்மேன் பிரசன்னா இப்போ ஸ்டேக்கனுக்கு வந்திருக்காரு. இங்கே செகண்ட் ஓவர் போட்ட பவுலர் அக்ஷய் வந்திருக்காரு. First ball into the body, chance for umpire call பார்த்துடலாம். Not out signal வந்திருக்கு. இங்கே dot. Ball number 2 right hand bowler over the விக்கெட்லேருந்து good shot. நல்ல பிக்கப் ஷாட். இங்கே ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்டரி. பிரசன்னா அவர் கிளியர் பண்ணுற first boundary. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் ஒன்றும். அங்கே க்ளீன் போல். இங்கே ஆஃப் ஸ்டெம்பை நாக் பண்ணியிருக்காரு பவுலர் அக்ஷய். இங்கே செகண்ட் பிளட் எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே விக்கெட் நம்பர் 2 காலியாகுது ஸ்கூல் பாய் சைடில்.
After the second wicket loss strike new batsman Rajkamal வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவரோட லாஸ்ட் பால். ஆங் இன்டு the பாடி. இங்கே டாட் பாலோட இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாரு bowler Akshay. At the end of the second over School Boys 25 for 2 ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 12 ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விக்கி இருக்காரு. தேர்ட் ஓவர் போட பவுலர் ராஜு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. First one Raju to Vicky. இங்கே அண்டர் the low வந்துச்சு, ஃபீல்டர் கைக்கே போயிருக்கீங்க. டாட் பாலோட அவரோட ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு பவுலர் ராஜு. பால் நம்பர் 2. அங்கே ஏஜ் குட் டேக்கன். இங்கே ஏஜ் ரன் கான். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ஸ்கூல் பாய்ஸ். ஓவருக்கு ஒரு விக்கெட்டுங்கிறத எடுத்துகிட்டே இருக்காங்க MSCC Palakkad. Ball number 4. Slow iron போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே நியூ பேட்ஸ்மேனுக்கு தொடர்ந்து 2 பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Raju. Ball number 5. Good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. Chance for boundary. ஒரு பேட்லேருந்து டெரிஃபிக் பவுண்டரியை பார்க்குறோம். புல்லட் வேகத்தில் தெரிச்சிட்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மடக்கி அடிச்சிருக்காரு. டாப் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. Chance for good taken. Raju ரெண்டாவது விக்கெட்டை பிக் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க School Boys. At the end of the third over School Boys 29 for 4 ஆடி இருக்காங்க. இன்னும் 30 பாலுக்கு 42 ரன் ஆடணும். இங்கே நாலாவது ஓவர் போட்ட பவுலர் அக்ஷய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரில் வெறும் 5 ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்திருந்தாரு. அவருக்கான ரெண்டாவது over first one good shot. இங்கே டெரிஃபிக் ஷாட் மூலியமாக ஒரு மேக்ஸிமம் கன்வெர்ட் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ராஜ்கமல். அவர் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம். பால் நம்பர் 3. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. கேப்பை பார்த்து போயிட்டு இருக்கு. இங்கே சான்ஸ் ஃபார் பவுண்டரி. ராஜ்கமல் இந்த ஓவர்லேருந்து அஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு. பொறுத்தது போதும் பொங்கியல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் 3 பால்லே 10 ரன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த ஓவர் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட் போகுது, அடுத்த பால் டாட் ஆகுது. அகைன் ஒரு பெரிய ஷாட், அடுத்த பால் டாட்டு. ரைமிங்காக போட்டிருக்காரு. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான பாலாக இருக்குமான்னு பார்க்கலாம். பால் நம்பர் 5. சொன்ன மாதிரியே பெரிய ஷாட் வந்திருக்கீங்க. ஒரு மேக்ஸிமம் த்ரூ the லைனில் ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு ராஜ்கமல். அவர் கிளியர் பண்ணுறாரு ரெண்டாவது maximum. Last ball wide plus 4ஓட 50 அப் ஆகுறாங்க School Boys. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். Last ball of the fourth over. இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷனில் பீட்டன் ஆயிருக்காரு பேட்ஸ்மேன் ராஜ்கமல். இங்கே டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over 50 for 4 ஆடி இருக்காங்க School Boys. Strike new batsman Tamil இருக்காரு. இங்கே அஞ்சாவது ஓவர் போட பவுலர் ராஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். கீப்பர் அப்துல் இருக்காரு. பால் நம்பர் 1. குட் ஷாட். இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. இங்கே ஸ்லாக் ஸ்வீப்பில் ஒரு மேக்ஸிமம். தமிழ் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு மேக்ஸிமமோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
Good ball number 2. அங்கே ஸ்லோயர் ஒன் போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே beaten. Last 4 ball dot. Last ball of the over. Good shot. இங்கே மேக்ஸிமம். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலும் சிக்ஸு, கடைசி பாலும் six. At the end of the fifth over 62 for 4 ஆடி இருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ். இங்கே ஆறாவது ஓவர் போட நியூ பாலர் ரோஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. First one Roshan to Rajkamal. இங்கே ஸ்லோயர் ரன்னாக எடுத்துகிட்டு வந்தார். ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே டாட். இன்னும் 17க்கு 9 ரன் தான் தேவை. பொறுமையாக மேட்ச் ஈஸியாக வின் பண்ணலாம், அந்த மைண்ட் செட்டில் ஆடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Ball number 2 again dot. Back to back dot பாலை போட்டிருக்காரு பாலர் ரோஷன். பால் நம்பர் 3. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். Goes for huge maximum. Rajkamal our clear பண்ணுற மூணாவது மேக்ஸிமம். இன்னும் 3 run more to win. At the end of the sixth over 68 for 4 ஆடி இருக்காங்க. ஏழாவது ஓவர் போட பால் தோஃபிக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. First one Thofiq to Tamil. அவங்க தில் ஸ்கூப்க்கான முயற்சி, சான்ஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமமோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க ஸ்கூல் பாய்ஸ். 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க MSCC Palakkad. பவுலிங்கில் நிறைய லூஸ் பால்ஸ் கொடுத்துட்டாங்க, அதனால் இந்த மேட்ச் லாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.